அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். 2024ஆம் ஆண்டு இந்த guru peyarchi மே 1ஆம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த guru peyarchi வந்து நமக்கு எப்படி இருக்குது, guru peyarchi எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய guru peyarchi ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru peyarchi palangal, இந்த guru peyarchi பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
கும்பம்.
கும்ப ராசி நண்பர்களே, எப்பவுமே கும்பத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? ஜென்ம சனி உட்காந்துருக்கா, அப்போ உடம்பு படுத்தும். சரி, அது மட்டும் இல்லாத குரு பகவான் எத்தனாம் இடம்? 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்துக்கும் உண்டானவர். செகண்ட் பாவம் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா உணவு, பதவி, பணம், அதே சமயத்தில் கையிருப்பு, பேங்க்கில் இருக்கிறது, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிஸ், நம்ம ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய என்ன, இவங்களுடைய வெல்த் என்னன்னு காமிக்கிறது, இதெல்லாம் 2ஆம் இடம். நீங்கள் காரமாக சாப்பிடுவேலா, ஸ்வீட்டாக சாப்பிடுவேலா, உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் இந்த வாட்டி அப்படியே சேஞ்ச் ஆகிடும். ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பான். வெஜிடேரியனாக மாறுறதுக்கு வாய்ப்பு எல்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி 11ஆம் இடம் திருப்தி பாவம். போதும் சார், என்னத்தை போய் அப்படின்னு கையாம்பெண் பெரிய ஆன்மீகமான சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு மேனேஜ்மெண்ட்டில் உங்களை கொண்டு விட்டுடுவான். இது தோல்வியாச்சுன்னா இது வெற்றி ஆகிடும். ஆச்சரியமாக இருக்கும். குரு உங்களுக்கு அப்படி ஹெல்ப் பண்ணுவார். அதே சமயத்தில் வருத்தப்பட வச்சு அதுக்கப்புறம் ஜெயிப்பார். தொழிலுக்கு உண்டான முதலீடு உங்களுக்கு அமைப்பு வந்துடும். சில நேரங்கள் உங்களை பேர், புகழ், அந்தஸ்து அதெல்லாம் பிறர் பயன்படுத்துவா. அதே சமயத்தில் ஏதேனும் பொருள் வாங்கினா அதை ரொம்ப உன்னிப்பாக மற்றவா கவனிச்சுன்னு இருப்பா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். என்னப்பா அது நல்லது பண்ணால் கூட கெட்ட பேர் வந்துருமாங்கிற சில விஷயங்கள்லாம் வரும். ஒரு தடங்களை தாண்டி தான் அடுத்தது போவேல், ஒரு கெட்ட பேர் தாண்டி தான் அடுத்தது ஜெயிப்பேல். அப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். விருச்சிக ராசியை பார்க்க விருச்சிக ராசி பேர், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய சூழ்நிலைகளுக்கு மாறும். யாரும் எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு கும்பராசி நண்பர்களுக்கு. 12ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறார் குரு பகவான். விரயம், லாஸ், நஷ்டம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பெற்ற தாய் தந்தையருக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் பண்ணப்படாது. இவா பெருசு, அவா பெருசு, இவா பெருசு, ரொம்ப நன்னா பேசுகிறா சார், அம்மா மாறி, அப்பா மாறி, அண்ணா மாறி, தங்க மாறி, இந்த மாறி மாறி மாறின்னு சொல்கிறக்கூடிய நபர்கள்ட்ட ரொம்ப ஒரு மாதிரி கவனமாக இருக்கணும்.
ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்டீல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், இரும்பு சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்துருக்கோம், காங்கிரீட் லைனில் இருந்துருக்கோம், சிமெண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிருக்கோம், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. தடங்கள் தாண்டி அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய நகை கடை நிறுவனமெல்லாம் நடத்தின்னு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள் வரும். அட்வொகேட்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், லாலாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரும். கும்பராசி என்பர்களுக்கு இரவு நேரத்தில் பிரயாணங்களில் கவனம் என்பது தேவை. பலரது விஷயங்கள் எடுத்து வெளியில் சொல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசும்போது கவனமாக இருக்கணும். மற்ற வாழ்க்கை யதார்த்தமாக பேசக்கூடிய விஷயம் பிறருக்கு அது சாதகமாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். தாய் வழி சொந்தங்கள்னால சில பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் சரியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். சொத்து, இடம், வீடு, பொருள் வாங்கும் பொழுது அதில் என்ன எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கு என்ன மைனஸு, என்ன இதில் என்ன லா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. யார் ரொம்ப நம்பிக்கையானவர்களோ அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் யோசித்தது சரியாக இருக்கும். தொலைக்காட்சி நடத்தின்னு இருக்கோம், தொலைக்காட்சியில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பலவிதமான இன்னல்களுக்கு தாண்டி ஒரு பெரிய நம்பிக்கைக்கு உண்டான நட்சத்திரமாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள். சோஷியல் மீடியாவில் இருக்கிறவா, விஐபியாக இருந்துருக்கா, விவிஐபியாக இருந்துருக்கிறவங்க, அதே மாதிரி மிகப்பெரிய மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, ஃபவுண்ட்ரி ஃபேக்ட்ரியெலாம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலகாலங்கள் உங்களுக்கு உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு விசேஷமான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, சாஸ்தா வழிபாடு, பைரவர் வழிபாடு, காலத்தை மாற்றும் சுதர்சனர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.